நம்ம ஆல்ரெடி போட்டிருந்தோம். இந்த ஸ்டீரிங் பாக்ஸ் இருக்கு இல்லையா, இது வந்து ஹைட்ராலிக் பவர் ஸ்டீரிங்ல இருக்கிறது தான். இதுல நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க அந்த ரேக் அண்ட் வந்து இதுல ரீப்ளேஸ் பண்ண, நம்ம எலக்ட்ரானிக் பவர் ஸ்டீரிங்ல நிறைய காட்டியிருக்கோம். பட் இந்த ஹைட்ராலிக் பவர் ஸ்டீரிங்ல இதை ரீப்ளேஸ் பண்ணும்போது இந்த பக்கமா ஹைட்ராலிக் ஆயில் வரும் அப்படின்னு. பட் ஆனா அதெல்லாம் வராது. வந்துருச்சு அப்படின்னா அது வந்து ப்ராப்ளம். ஏன்னா ஸ்டீரிங் ரிசர்வாயர் இருக்கு இல்லையா, ஸ்டீரிங் ஆயில் ரிசர்வாயர், அதுல இருந்து ஆயில் குறைஞ்சிக்கிட்டே வரும், இங்க லீக் ஆகுறது. கீழே வெஹிக்கிள் பார்க் பண்றப்போ ஆயில் லீக் ஆகும். இப்போ நம்ம எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா, இந்த Steering wheel இருக்கு இல்லையா, கம்ப்ளீட்டா ஃபுல்லா டேர்ன் பண்ணிட்டு கையை எடுத்தா ரிட்டர்ன் ஆகுது இல்லையா, அந்த மெக்கானிசம்க்கு இதுக்குள்ள வந்து ஸ்ப்ரிங்கோ இல்ல ரிட்டர்ன் மெக்கானிசம் எதுவும் இருக்கா இல்லையா அப்படின்றத ஸ்டீரிங் பாக்ஸை கலட்டி செக் பண்ணிடலாம். இப்போ இதுதாங்க ரேக் அண்ட் பினியன் மெக்கானிசம். இதுதான் ரேக், அந்த கியர் இங்க இருக்கா டீத்லாம், இதுல ஒரு பினியன் இருக்கும். இதுக்கு மேல இருக்கக்கூடிய ஒரு ரோட்டரி வால்வு இருக்குங்க. இந்த பாருங்க, இப்போ நான் ஸ்டீரிங்கை சுத்த போறேன். இந்த இருக்குது இல்லையா, ஃபுல்லா சுத்தியாச்சு. அந்த பக்கம் அப்படியே ஆப்போசிட்ல பாருங்க, ரேக் வெளியே வந்திருக்குங்க. வந்துருச்சா? இப்போ நான் கையை எடுத்துட்டேன், இது ரிட்டர்ன் ஆகணும் இல்லையா, பட் ஸ்டீரிங் வீல்னா ரிட்டர்ன் ஆகிருது, ஆனா ஸ்டீரிங் பாக்ஸ் வந்து ரிட்டர்ன் ஆகாது. இது ஏன் அப்படின்றத நம்ம லாஸ்டா கேட்டிருந்தோம், Steering wheel எப்படி ரிட்டர்ன் ஆகுது அப்படின்றத. இந்த இப்போ பாருங்க, ஆப்போசிட்ல ரொட்டேட் பண்றேன், ஆப்போசிட்ல ரேக் வெளியே வருதா? பட் ஆனா இது வந்து ரிட்டர்ன் ஆகல இப்பயும். இதுக்கான மெக்கானிசம் அதுக்கு முன்னாடி நம்ம ஒண்ணு பாத்துடலாம். இதுல வந்து ஒரு ரெண்டு ஓஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா ஜாயின் பண்றதுக்கு. ஒன்னு வந்து ப்ரெஷர் ஓஸ், ஒன்னு ரிட்டர்ன் ஓஸ். ப்ரெஷர் ஓஸ் பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா பம்புல இருந்து வருங்க, ஹைட்ராலிக் பவர் ஸ்டீரிங்கோட பம்புல இருந்து. இப்போ இன்னொன்னு வந்து என்னென்ன பார்த்துடலாமா, இது எப்படி ரிட்டர்ன் ஆகுது அப்படின்றதுக்கான மெக்கானிசம். இதுக்கு வந்து கேஸ்டர் ஆங்கிள் அப்படின்னு ஒரு ஆங்கிள் சொல்லுவாங்க. அதுதான் வந்து ஷாக் அப்சர்வரோட ஆங்கிள். இங்க வாங்க, இதுதான் அலைன் போல்டு இந்த இருக்குது இல்லையா, இதுதான் கேஸ்டர் ஆங்கிளோட அலைன் பண்ணக்கூடிய அந்த போல்டு. இதுலயே பாத்தீங்க அப்படின்னா அந்த டிகிரி எல்லாமே இருக்கும் அந்த வாசர்ல. இந்த பக்கம் வந்து பாருங்க, இந்த போல்டு வந்து கேம்பர் ஆங்கிளோட போல்டு. இதுலயும் அதுல மார்க் இருக்குது இல்லையா, என்ன டிகிரி என்னன்னு. இதுலயும் பாருங்க அதே மாதிரி இருக்கும், ஆப்போசிட் சைட்லயுமே இருக்குங்க. இதை அட்ஜஸ்ட் பண்ணும்போது பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா கேஸ்டர் ஆங்கிள் அப்படின்னா என்னன்னு பாத்துக்கிடுவோம். கேஸ்டர் ஆங்கிள் தெரியாதவங்க பாத்துக்கிடுங்க. இதுதான் ஸ்டீரிங்கோட ஷாக் அப்சர்வரோட ஆங்கிள். பர்ஃபெக்டா இது 90 டிகிரில இருக்காது. இப்போ பாத்தீங்க அப்படின்னா இது இப்படிதான் இருக்கு எக்ஸாக்டா. இங்க சாஞ்சி இருக்கா, இது வந்து நெகட்டிவ் கேஸ்டர் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இங்க இருந்துச்சு அப்படின்னா. இதே இந்த பக்கமா இப்படி கிராஸா இருக்குன்னா பாசிட்டிவ் கேஸ்டர். இதுதான் பைக் எல்லாத்துலயுமே ஃபோர்க் வந்து பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா இன்க்ளைண்டா கொஞ்சம் சாஞ்சிருக்கும் பாசிட்டிவ் கேஸ்டர்ல. கேம்பர் ஆங்கிள் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, டோ ஆங்கிள்னு ஒண்ணு இருக்கு. இப்போ நம்ம கேஸ்டரை பத்தியே பார்த்தோம். இதுதான் ரிட்டர்னுக்கு யூஸ் ஆகக்கூடிய அந்த ஆங்கிள். Steering wheel return ஆகுது இல்லையா, அதுக்கு அட்ஜஸ்ட் பண்ணும்போது பாருங்க இந்த ஷாக் அப்சர்வர் எந்த மாதிரி ஆகும் அப்படின்னு. இந்த இருக்குது இல்லையா, இதுதாங்க. இந்த தெரியுதா?
இதே கேம்பர் ஆங்கிள் அப்படின்னு ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்னு வாங்க பார்த்துடலாம். இந்த டயர் இருக்குது இல்லையா, வீல், அதோட கான்டாக்ட் ஆகக்கூடிய அந்த சர்ஃபேஸ் இருக்குது பாருங்க. அது வந்து எப்பயுமே டயர் வந்து மேக்சிமம் ஆப்டிமைஸ் பண்ண என்ன பண்ணணும் அப்படின்னா டயர் வந்து 90 டிகிரில இருக்கணும் எக்ஸாக்டா. பட் ஆனா இங்க எப்படி இருக்கும் அப்படின்னா டயரு இதுல மாட்டிருக்கோம் அப்படின்னா வீலு இந்த மாதிரி இருக்கு அப்படின்னா பாசிட்டிவ் கேம்பருங்க. டயரோட இந்த இடம் வந்து கான்டாக்டே ஆகாது தரையில. இந்த எட்ஜ் இருக்கு இல்லையா, இதுதான் கான்டாக்ட் ஆகும். ஸோ டயர் அவுட்டர்ல வியர் ஆகும். இது நான் உங்களுக்கு கண்ணால தெரியணும்னு கிளியரா இவ்வளவு சாட்சி காட்டுறேன். பட் ஆனா இது வந்து ஒரு டிகிரி 2 டிகிரி தான் முன்ன பின்ன இருக்கும். நம்ம கண்ணால வந்து அதை வந்து ஃபைன் பண்ண முடியாது. இப்போ இதே இது இந்த பக்கமா டயர் வந்து சாஞ்சி இருக்குதுன்னு வைங்க, வெஹிக்கிள் வந்து இங்க பார்க்க இருக்கும்போது ஃபார்வர்ட்ல போறப்போ இப்படி சாஞ்சிக்கிட்டு போகுது அப்படின்னா இது வந்து நெகட்டிவ் கேம்பர்னு சொல்லுவாங்க. டயரோட இன்னர் வந்து வியர் ஆகும். டோல ப்ராப்ளம் இருந்தாலும் இந்த இன்னர்ல வியர் ஆகிறதுக்கு பாசிபிள் இருக்குங்க. அது நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம். ஸோ இப்போ டயர் வந்து எக்ஸாக்டா பர்பண்டிகுலரா இருக்கணும் அப்படின்னா தான் டயர் வந்து ஈவனா வந்து வியர் ஆகும். டயர் வியர் ரேட் வந்து ஈவனா இருக்கும். இந்த ஆங்கிள் அட்ஜஸ்ட் பண்ணலாம். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா மல்டிலிங்க் சஸ்பென்ஷன்ல டபுள் விஸ்போன் டைப்னு சொல்லுவாங்க. மெக்பர்சன் ஸ்டட் டைப்ல வந்து இந்த கேஸ்டர் கேம்பர் ஆங்கிள்லாம் வந்து அட்ஜஸ்ட் பண்ண முடியாது. இந்த கேம்பர் வந்து அட்ஜஸ்ட் பண்றதுக்கு இங்க வந்து பாருங்க எந்த போல்டு அப்படின்னு இந்த இருக்குது பாருங்க, இங்க தெரியுது இல்லையா, இதுதான் கேம்பர் அட்ஜஸ்ட் பண்ணக்கூடிய போல்டு. இது இங்க பாருங்க தெரியுதா, இங்க வீல் பாருங்க, நான் இப்ப காட்டினேன் இல்லையா, அந்த மாதிரி கொஞ்சம் இன்க்ளைன்டு டிக்ளைன்டு ஆகிக்கிட்டு இருக்கும். இதுதாங்க கேம்பர் போல்டு. இது ஏன் அட்ஜஸ்ட் பண்ணணும்? மற்ற வெஹிக்கிள் எல்லாம் பிக்சடா கொடுக்காங்க இல்லையா, இதுல ஏன் அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியிருக்கும் அப்படின்னு பார்த்தா இந்த பால் ஜாயிண்ட் எல்லாம் இருக்குது இல்லையா, இதெல்லாம் கொஞ்ச நாள் ஓட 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 இந்த பால் ஜாயிண்டோட அந்த லோடு வந்து கம்மியாகும். ஸோ அது லோடு கம்மியாக கம்மியாக நம்ம இங்க வந்து அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற முடியும். இது லோடு கம்மியாகணும்னு டயரோட ஆங்கிள்லாம் வந்து மாறும் இல்லையா. இன்னொன்னு நம்ம கார்னரிங் பண்ணுவோம் பாருங்க, எக்ஸாக்டா சொல்லணும்னா ரெண்டாவது பாயிண்ட் கார்னரிங். டயர் வந்து கம்ப்ளீட்டா ரொட்டேட் பண்ணி திருப்போம் இல்லையா டேன் பண்ணும்போது, அந்த மாதிரி டேனிங்லாம் இந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கிறதுனாலதான் வெஹிக்கிள் வந்து ரோல் ஆகாம அதை ரோல் ஆகுறத அவாய்ட் பண்ண முடியுங்க. இந்த சஸ்பென்ஷன் கம்ப்ளீட்டா, அதாவது நம்ம நெக்ஸ்ட் வீடியோல இந்த பிக்சடா இருக்குது அந்த மாதிரி வெஹிக்கிள் வந்து எப்படி வந்து நம்ம வந்து டோ ஆங்கிள வந்து அட்ஜஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு நம்ம வந்து பாத்துடலாம். டோ ஆங்கிள் அட்ஜஸ்ட் பண்றது எப்படி அப்படின்னு. இப்போ இந்த பவர் ஸ்டீரிங்ல நம்ம வந்து சொல்லியிருந்தோம் இல்லையா, ஒன்னு வந்து ப்ரெஷரு, ஒன்னு ரிட்டன் அப்படின்னு. அது எது ப்ரெஷர் எது ரிட்டன் அப்படின்னு தெரிஞ்சவங்க கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. இப்போ இந்த ப்ரெஷர் ரிட்டர்ன்ல எவ்வளவு ப்ரெஷர் ஜென்ரேட் ஆகும் அந்த பம்புல மேக்ஸிமம் மினிமம். இதுல ஒரு ரோட்டரி வால்வுன்னு சொல்றேன் இல்லையா, அந்த வால்வு எந்த மாதிரி ஓப்பன் ஆகும்போது எவ்வளவு ப்ரெஷர் ஜென்ரேட் ஆகும் அப்படின்னு அந்த டெக்னிக்கல் டேட்டா தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா நம்ம நெக்ஸ்ட் வீடியோல அந்த பம்பை ஓப்பன் பண்ணுவோம், பவர் ஸ்டீரிங் பம்ப். அந்த பம்பை வந்து நம்ம கிளியரா சொல்லிடலாம் எவ்வளவு ப்ரெஷர் ஜென்ரேட் ஆகும் அப்படின்றத. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.